கன்னி பேருக்கு ஏற்ற மாதிரி kanni rasi அழகு. ஆஹ் என்னன்னா, ஆஹ் இது வரைக்கும் நான் kanni rasiயில் வந்து ஒரு ரிஜிடான பாடி, டைட்டான பாடி பார்த்ததில்ல. அவங்க ஒருத்தருடைய உடல் அமைப்பை பார்த்தாலும் இந்த சாமுதிரிகா லட்சணம் சொல்லுவாங்க. அதாவது கன்னின்றது நல்லா தெரியும். அவங்க ஜென்ஸோ லேடிஸோ அந்த ஒரு நளினம் இருக்கும், சரிங்களா? உடம்பு போட்டால் கூட அவங்க அவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக இருப்பாங்க. ரொம்ப பாசம் கொடுக்குறவங்க, ரொம்ப கலை நயம் இருக்கவங்க தான் அந்த kanni rasi. அந்த kanni rasiக்கு எப்படி இருக்க போகுது நவம்பர் மாதம்? உங்கள் வீட்டிலேயே சுக்கிரன் இருக்கார். ஸோ சூப்பராக போயிட்டுருக்கு, சரிங்களா? சனி பகவான் பார்த்துட்டு இருக்கிறதுனால நிறைய அடி வாங்கிட்டு இருப்போம். இருந்தாலும் சந்தோஷமான விஷயங்களும் நிறைய போயிட்டுருக்கும். ஓகே, முக்கியமாக கப்புள்ஸ் லவ் சம்மந்தமான விஷயங்கள் நல்லபடியாக போயிட்டுருக்கும். நீங்கள் பார்த்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா உங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட்டு பொறுமை தான். அந்த பொறுமையை உங்கள் ப்ளஸ் பாயிண்ட்டை நல்லா கொண்டுட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியான விஷயங்கள் இருக்குது. சரி, தனஸ்தானமும் நல்லபடியாக இருக்குது. உங்கள் தனஸ்தானத்தில் சூரியன் இருக்கார். அதாவது கவர்மெண்ட்லேருந்து யாராவது ஸ்காலர்ஷிப் வாங்கணும், லோன் வாங்கணும். நான் இப்போ எம்எஸ்எம்இ நான் ஒரு பிஸ்னஸ் நடத்திட்டு இருக்கேன் சார், கவர்மெண்ட்லேருந்து மானியம் வாங்கணும், அப்ளை பண்ணுறது பெஸ்ட்டான டைம். கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதணும், கவர்மெண்ட்டுக்கு நான் அப்ளிகேஷன் போட போகிறேன், இல்லை கவர்மெண்ட் காலேஜுக்கு நான் அப்ளை பண்ண போகிறேன், கவர்மெண்ட் சம்மந்தமாக, இல்லை அப்பா கிட்டேருந்து ஒரு ஹெல்ப் வாங்க போகிறேன், பெரியப்பா கையிலேருந்து ஹெல்ப் வாங்க போகிறேன்.